Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகுவதாக. ஸோ கர்த்தருடைய வார்த்தை என்னை தேடி வந்தது போல அந்த வார்த்தையை நான் படிக்கும்போது அந்த உண்மையான தேவனை நான் அறிந்து கொண்டேன். இன்றைக்கு அந்த வார்த்தைகள் எனக்கு ஜீவனை கொடுத்து இன்னைக்கு அதே வார்த்தைகளை கொண்டு அநேக ஜனங்களுக்கு ஏசப்பா இதை கொடுக்க வைத்து கொண்டிருக்கிறார். ஏசப்பாக்கு மகிமை உண்டாகுவதாக. ஸோ இதை பார்க்கிற நீங்களும் அந்த அன்பை பெற்று இருந்தீங்க அப்படின்னா அவருடைய சுவிசேஷத்தை அநேக ஜனங்களுக்கு அறிவிக்கும்படியாய் இந்த வீடியோ மூலியமாய் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.
என்னை அரவணைத்த என் தகப்பன் நீரே, வேறு துணையே இல்ல, நீர் விலகவில்லை, உம் கரமோ கைவிடவே இல்ல, வேறு துணையே இல்ல, நீர் விலகவில்லை.